Mahanadi serial next எபிசோடுன்னு promo பார்க்கலாமாங்க. கங்காவுமே நம்ம கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் தனியாக இருப்பார். நம்ம போயிட்டு அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா கடைக்கு கிளம்புறாங்க. இங்கே சாரதா கிட்டயுமே பார்த்தீங்கன்னா அம்மா நான் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே விஜய் உங்க தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இங்கே கல்யாணியுமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் எப்போ தான் மனசு மாறட்டுமோ அப்போவே வரட்டும், நான் எங்கள் விஜய்க்கு நம்ம மேலெல்லாம் சுத்தமாக அக்கறையே இல்லை, அங்கே அவன் காவேரி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். நம்ம இப்போ போய் நம்ம கூப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் வர மாதிரியே தெரியல. ஏன்னா நம்ம அவ்வளோ டைம் நம்ம அவனை கூப்பிட்டுமே அவன் வ வரேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்போ எப்படி நம்ம மேலே அக்கறை இருந்தால் அவனே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணியுமே பார்த்தீங்கன்னா விஜய் அவங்க தாத்தா கிட்டேயுமே சொல்லிவிட்றாங்க. கல்யாணி, அவன் இருக்கிற சூழ்நிலையை நீ கொஞ்சமான புரிஞ்சுக்கிறியா? அவன் இங்கே காவேரி வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இந்த டைமில் அவன் காவேரி கூட இருக் இல்லாமல் வேறு எங்கே இருக்கணும்னு நினைக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னால தான் இது மாதிரி பிரச்சனையே நடந்தது, நீயே இது மாதிரி பண்ணிவிட்டு இப்போ விஜய் மேலே நீயே தப்பு சொல்கிறியே, உனக்கே நியாயம் இருக்கு நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் விஜய் உங்கள் தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாவது இங்கே காவேரியை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு நம்ம அப்படியே நம்ம தாத்தாவை மீட் பண்ணி கொஞ்சம் பேசிட்டு வரணும். ஏன்னா அங்கே தாத்தா பார்த்தா மனசே சரியில்லாத மாதிரி இருந்தார். நம்ம அவரை தனியாக நம்ம தவிக்க விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம். நம்ம யோசிச்சு நான் யோசிக்காமே நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். ஆனால் தாத்தா தான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே மனசு வழியே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டாங்க இல்லையா, நம்ம இங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், அங்கே தாத்தாவையும் பாட்டியும் பார்த்தீங்கன்னா பார்த்து பேசிட்டு வரலாங்க. ஏன்னா உங்களை பார்க்காமலும் உங்கள்கிட்ட பேசாமலும் அவங்களால இருக்க முடியல போல். அதனால தாங்க பார்த்துட்டு போகலாம் அப்படியே சொல்ல ஒரு வார்த்தை கூப்பிட்டா வரானான்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கே கேட்குறதுக்கு மனசு இல்லாமல் அவங்க சைலண்ட்டாகவே போயிட்டாங்க. அவங்க முகத்தெல்லாம் பார்க்குற போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா வாடி போய் தான் இங்கேருந்து போனாங்க. உன்னை பார்க்காம அவங்களால அந்த வீட்டில் இருக்க முடியல போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் குமரனுமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாவது இங்கே கங்காவுக்கு அந்த செயினை வாங்கி கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவள் ஆசைப்பட்டு கேட்ட ஒரே விஷயம் அது மட்டும் தான். அவளுக்கு நான் கோல்டனில் அந்த செயினை நான் வாங்கி கொடுக்கணும். அதுக்கு நம்ம இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா காசு சேர்த்து வச்சு நம்ம இங்கே கங்காவுக்கு நம்ம ஒரு சர்ப்ரைஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனுமே பார்த்தீங்கன்னா புது புது ஆர்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து அங்கே பெரிய ஆர்டர் ஒன்று வருது, அதை கூட அட்டன் பண்ணி நான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த டெண்டருமே எடுக்கிறாங்க. எடுத்து அங்கே நிறைய ஆர்டர் வந்திருக்கிறதுனால அங்கே ஒர்க்கர்ஸு தேவைப்படுறதுனால எங்கள் விஜய்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஆள் எதனா கிடைக்குமா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கால் பண்ணியுமே கேட்குறாங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா சரி குமரன் அதுக்கு நான் நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனுமே பார்த்தீங்கன்னா கேட்ட உடனே எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கங்காவுமே அங்கே கடைக்கு போவோம், எங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, இன்றைக்கி என்ன நிறைய வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, இன்றைக்கி புது ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, அதுதான் முழு பார்த்துட்ருக்கேன். நம்மளுக்கு எப்படியும் ஆள் தேவைப்படும், நம்ம அதுதான் நான் பா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்க ஆளெல்லாம் நாத்துக்கு நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவுமே பற்றி நான் சொல்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி டைமில் நீ நிறைய வேலை செய்யக்கூடாது, ஏன்னா ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தா உனக்கு கால் கையெல்லாம் வலி எடுத்துருக்கோம், நீ பேசாமல் வீட்டில் போய்ட்டு ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா கிட்டயுமே சொல்லிவிடுறாங்க. ஏங்க எனக்கு அதெல்லாம் எந்த சிரமமும் இல்லை, நான் உங்ககிட்ட வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். நீங்களும் இது மாதிரி பேசுனீங்கன்னா நீங்கள் இது மாதிரிலாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், நான் என்ன வேலை இருக்குது சொல்லுங்கள் நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா கடையிலே உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னமோன்னு ப பண்ணு கங்கா, அதுவும் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைமு நீ எழுந்து நடந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்காந்து வேலை செய், ஏன்னா ஒரே டைம் ஒரே நேரத்தில் நீ உக்காந்தே இருந்தேன்னா உனக்கு நிறைய பெயின் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனாவுமே நிவின் கிட்ட, ஏன் நிவின் என் கூட பேசவே மாட்டீங்க, ஏன் என்னை பிடிக்கலைங்களா, ஏன்னா நான் எவ்வளோ உங்கள்கிட்ட இறங்கி வந்து பேசினாலுமே நீங்கள் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க, நான் அப்படி என்ன தப்பு தான் பண்ணேன், நீ என்ன தான் தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எந்த விஷயம் பேசினாலுமே உங்களுக்கு பிடிக்காம தான் இருக்குது, நான் என்ன பேசணும்னு சொல்லிட்டு நீங்கள் லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறீங்களா, நான் அதே மாதிரி பேசுகிறேன், அப்படி அப்போ வேணால் என் கூட பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் த திமிரா சொல்லுவாங்க. நிவினுமே பார்த்தீங்கன்னா என்கிட்டே நீ இவ்வளோ திமிரா பேசுகிறியா, நீ என் கூட பேசாதன்னு சொல்லிட்டு நான் உனக்கு எத்தனை டைம் சொன்னாலையும் உனக்கு புரியவே புரியாதா, ஏன்னா நீ என்கிட்ட வந்து பேசுனேன்னா எனக்கு ரொம்பவே கோவமாக தான் ஆகுது, நீ என்கிட்ட கொஞ்ச நாளைக்கு பேசாமல் சைலண்ட்டாக இருந்துரு, நான் என்னை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் விஜயுமே பார்த்தீங்கன்னா சரி காவேரி நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை கூட்டிக்கிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா போகிறாரு. உடனே இங்கே ஒரு கால் வருது. உடனே பார்த்தீங்கன்னா விஜயுமே பேசுகிறாங்க. உடனே இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி என்ன விஜய் எங்கே இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே இப்போ தான் வீட்டிலேருந்து செக்கப்புக்கு காவேரி கூட்டிகிட்டு நான் கிளம்புறேன், என்ன இப்போது புதுசாக கால் பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன இப்போ விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. குமரன் கேட்டதும் இல்லை இல்லை விஜய் நான் சும்மா தான் கால் பண்ணேன், சரி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே வண்டி ஓட்டிகிட்டு இருக்க யாருங்க ஃபோன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே கேட்குறாங்க. நிவின் தான் சும்மா கால் பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க இங்கே நம்ம வயிற்றுல எப்படி இருக்குது குழந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமா, அந்த குழந்தைய நான் பார்க்கணும் போல் இருக்குது, எனக்கு ரொம்பவே ஆசையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஏன் ஏன் எனக்கு ஏன் காவேரி உனக்கு தான் ஆசையாக இருக்குமா, எனக்கும் ரொம்பவே ஆசை தான், நம்ம இப்போ டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நம்ம வயிற்றுல இருக்கிற குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அதை கேட்டதும் விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் அம்மா சந்தோஷமாக இருந்து எவ்வளோ நாளாச்சு, ஆனால் இவ்வளோ சந்தோஷமாக இருந்து இதுக்கெல்லாம் காரணம் ஆனால் நீங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஏன்னா அம்மா நீங்கள் இருக்கிற முதலேருந்தே எப்போயுமே பார்த்தீங்கன்னா ச சந்தோஷமாகவும் இருக்காங்க. நாங்கள் இருக்கிற போது இவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் பார்த்ததே இல்லை, ஆனால் எங்கள் அம்மா உங்கள் உங்கள் மேலே ரொம்பவே பாசமாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை ஒரு காவேரி எல்லாருக்கும் ட்ரீட் பண்ணுற மாதிரி தான். இப்போ கங்காவுமே பார்த்தீங்கன்னா என் மேலே ரொம்பவே பாசம் காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு கங்காவுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா என்னை பார்த்ததும் ரொம்பவே கோவமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. விஜய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் எதுவும் மனசிலலாம் வச்சுக்கிட்டு அது மாதிரி பேச மாட்டாள், வேறு எதனா கோவமாக இருந்தால் தான் அவள் மூஞ்சி முன்னாடி பேசிட்டு போவாள், வேறு எந்த காரணம் அவள் மனசில் வச்சு பே பேச மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி டைமில் அவள் ஆசைப்பட்டு கேட்ட அந்த ஒட்டியான செயின் அந்த அது நான் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அது நம்ம இப்போ வாங்கிட்டு போயிட்டு இந்த கங்காவுக்கு நம்ம கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கேட்டதுமே அதுக்கு என்ன காவேரி, அவளுக்கு பிடிச்சதை நம்ம இந்த டைமில் வாங்கிட்டு போய் கொடுத்தா அவளும் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாள், நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் முடிச்சுட்டு அப்படியே நம்ம போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. விஜய் சொன்னதை கேட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் சரிங்க நம்ம சீக்கிரமாக செக்கப்பெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போய் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே தாத்தாவை பாட்டியும் மீட் பண்ணி பேசிட்டு நம்ம வந்துடலாம், ஏன்னா நம்மளை ரெண்டு பேரையும் அங்கே தாத்தாவும் பாட்டியும் பார்த்தாங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, நம்ம அங்கே இருக்கலனா கூட நம்ம ஒரு வார்த்தை போய் பேசிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறங்க அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா கல்யாணி எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, கொஞ்சம் காஃபி எடுத்து எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் உங்கள் தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே கல்யாணி கிட்ட கேட்குறாங்க. சரிங்க நான் போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன், ஏன் வேறு எதனா ஃபீவரா, ஐயோ ரொம்ப டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கல்யாணியுமே பார்த்தீங்கன்னா அவங்க விஜய் உங்கள் தாத்தா கிட்ட கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா தலை வலிக்குது, நீ கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வா, அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அவங்க விஜய் உங்கள் தாத்தாவுமே சொல்லிவிட்றாங்க. அதுக்கப்புறம் பசுபதியுமே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே காவிரியும் உங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் நம்ம சந்தோஷமாகவே இருக்க விடக்கூடாது, ஏன்னா இங்கே ராகவை கடத்தி வச்சுக்கிட்டு அவங்க என்னை எவ்வளவோ அழிய விட்டுட்டாங்க, நான் அதுக்கு ட்ரிபிளாக அவங்களுக்கு நான் கொடுத்தே ஆகணும், அவங்களுக்கு என்ன பண்ணால் அவங்களுக்கு விஜயும் காவிரியும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நம்ம பிளான் போட்டு அவங்கள தூக்கணும், ஏன்னா இதுக்கு மேலே அவங்கள விட்டு வச்சுன்னா என் எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும் இருக்குது அவங்க மேலே, ஆனால் இப்போ சூழ்நிலை சரியில்லை, இல்லைனா அங்கே காவிரியை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே ராகினியுமே வந்து என்னப்பா ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் காவிரியும் உங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, இப்போ நேரம் வரும்போது அவங்கள நம்ம பார்த்துக்கலாம், ஏன்னா இந்த டைமில் அவங்களுக்கு பண்ணோன்னா நம்மளை எதனா பண்ணுறதுக்கு சான்ஸ் இருந்து, ஏன்னா விஜய் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவன் ரொம்பவே கோவமாக இருக்கான், அங்கே ராகவை கடத்தி வச்ச மாதிரி நம்மளை வேறு யாரனா கடத்தி வச்சுக்கிட்டு அவன் இனிமேல் வேறு எதனா பண்ணுறதுக்கு கூட துணிய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியுமே பார்த்தீங்கன்னா பசுபதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினியுமே பார்த்தீங்கன்னா இங்கே ராகவுக்கு இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னா பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தான், அதுக்கு செலவு வாங்கிட்டு வந்துடுறீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியுமே பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. பசுபதியுமே சரி ஓகே நீ அதுக்கு எல்லாம் இப்போ கட் பண்ணி வை, நான் போய் கடைக்கு போயிட்டு மட்டனும் அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. ஏங்க இப்போ நம்ம அங்கே அப்பள பிஸ்னஸை நம்ம பெருசாக்கணும்னா அதுக்கு ஒரு இடம் வேணும், அது நான் எங்கே பார்த்தாலும் கிடைக்க மாட்டுது, எதனா இடம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட கேட்குறாங்க காவேரியுமே. காவேரி கேட்டதுமே இங்கே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கு எல்லா ஏற்பாடையும் நான் பார்த்துக்கிறேன், அது ஒரு இடத்துல ஒரு நல்ல பிளேஸ் இருக்குது, அங்கே பண்ணோன்னா நல்லா கொஞ்சம் விசிபிளான இடம் தான். அங்கே நம்ம இந்த அப்பள பிஸ்னஸை நம்ம அங்கேயே பண்ணலாம். அங்கே நூறு ஆளுக்கு வேலை கொடுக்குற மாதிரி ப்ளேஸு நல்லாவே இருக்குது. அங்கே நான் பார்த்து வச்சுருக்கேன், ஒரு டைம் உன்னையும் கூட்டிகிட்டு போயிட்டு நான் காமிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இங்கே காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் இருக்கிறதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இங்கே விஜய்கிட்ட சொன்னதும் விஜயுமே பார்த்தீங்கன்னா உடனே நான் இதுக்கு பார்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னதை கேட்ட இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே எங்கள் ஹாஸ்பிட்டலுக்குமே போயிடுறாங்க. சரி காவேரி, நம்ம இங்கே செக் பண்ணிவிட்டு நம்ம அதே மாதிரி இங்கே கங்காவுக்கு அந்த செயினையும் நம்ம வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே செக்கப்புமே முடிச்சுட்டு இங்கே வயிற்றில் வளர்கிற குழந்தை ரொம்பவே ஆரோக்கியமாகவும் நல்லாவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொன்னதும் இங்கே விஜய்க்கு பயங்கரமாக சந்தோஷமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரிங்க டாக்டர், வேறு எதனா இப்போ நான் இது காவேரிக்கு டேப்லெட் இது எடுக்க எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எழுதி கொடுக்குறது மட்டும் டைமுக்கு நீங்கள் போடுங்க, வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க. இங்கே அந்த செயினையும் வாங்கிக்கிட்டு இங்கே வீட்டுக்குமே போகிறாங்க. கங்காவும் குமரனும் அப்போ தான் வராங்க. வந்ததும் இங்கே காவேரி அந்த செயினை எடுத்து, கங்கா இது நான் உனக்காக ஆசையாக வாங்கினேன், இது நீ வாங்கிக்கோ கங்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கங்கா கிட்ட கொடுக்கவும் கங்கா இதை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் நம்ம மனசுக்குள்ளே நினச்சது இங்கே காவேரிக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்காகவும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப த பிடிச்சிருக்கு இந்த செயின், நான் ரொம்ப நாள் ஆசை இந்த செயின் வாங்கணும்னு. ஆனால் இது வாங்குறதுக்கு கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. இங்கே பசுபதியால் இங்கே இந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டுட்டோம். அந்த ஒரு தலைவலியில் அந்த செயினவே மறந்துட்டேன். இப்போ அந்த செயினை நான் நேற்று தான் வாங்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் காவேரி நீ எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எப்படி தெரிச்சு நீ வாங்கிட்டு வந்தே தெரியல, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி கிட்ட அந்த செயினை பார்த்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.